என்னம்மா செல்வி, கிளம்பிட்டியா? ஆபீஸ் போலாமா?
சார் அது வந்து நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன்.
என்னாச்சுமா? Any problem?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை சார், மனசு தான் கொஞ்சம் சரியில்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுறேன். நீங்க போங்க, நான் பின்னாடியே வந்துடுவேன்.
நீ தாராளமா ஒரு நண்பனா என்ன நினைச்சு உன்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இல்ல ஒருவேளை இவர்கிட்ட எப்படி நம்ம பர்சனல் விஷயத்தெல்லாம் சொல்றதுன்னு நினைச்சேன்னா சொல்ல வேணாமா. உன்னை நான் கம்பல் பண்ண விரும்பல. ஆனா ஷேர் பண்ணிக்க ஒரு ஃப்ரெண்டா நான் இருக்கேம்மா.
உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னா எதுவுமே இல்லை சார். உங்களுக்கு எல்லாமே தெரியும். என் அம்மா பத்தி, என் தங்கச்சி பத்தி, என் வீட்டை பத்தி. எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லை சார். நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், சொந்தமா குவார்டர்ஸ் கூட கிடைக்கும். இப்ப பாருங்க, இங்க வாடகைக்கு இருக்கிறேன். அந்த ஓட்டை வீட்டை விட்டுட்டு இங்க வந்து இருக்கலாம்ல, இருக்கிறதே வாடகை வீடு. இதுல வேற ஈகோ வேற. எவ்வளவோ சொல்லிட்டேன், கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு கோவம் வரும்ல சார்.
சரிம்மா, நீ அவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையா சொல்லி பாரு.
எங்க சார், நான் எவ்வளவு பொறுமையா சொல்ல முடியுமோ அவ்வளவு பொறுமையா சொல்லியாச்சு. ஆனா அவங்க நான் சொல்ல சொல்ல நான் பொறுமையா இருக்க இருக்க தலைக்கு மேல ஏறுறாங்க சார். சரி, என் தங்கச்சி தான் புரிஞ்சுக்கலனா எங்க அம்மாவாவது புரிஞ்சுக்கணும்ல. வயசாயிடுச்சுல, அவங்களுக்கும் வயசாகுது. இதுக்கப்புறம் துணி துவைச்சு, சாரி சாரி சாரி, துணி தச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? நம்ம பொண்ணு நல்ல பெரிய வேலைக்கு போயிட்டா, இவளை மதிச்சு நம்ம இளைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், இனிமே நம்ம மூத்த பொண்ணு தான் நமக்கு எல்லான்னு அவங்க தானே சார் பேசணும். நானும் எவ்வளவோ விட்டு கொடுத்தாச்சு, இதுக்கு மேல என்னால விட்டு கொடுக்க முடியல. வீட்டை விட்டு போறேங்கிற இருன்னு சொல்லுவாங்க நினைச்சேன், எதுவுமே சொல்லல. எதுவுமே சொல்லாம அந்த வீட்டுல இருக்க எனக்கு என்ன பைத்தியமா? நான் தான் உழைக்கிறேன், நான் தான் சம்பாதிக்கிறேன். அவங்க என்ன தேடி வரணும், நான் அவங்கள தேடி இல்ல. அதான் என் பாட்டுக்கு வந்துட்டேன். ஆனா வந்துட்டேன், ஆனாலும் என்ன பண்ணுவாங்களோன்னு கொஞ்சம் யோசனையாவே இருக்கு.
சரிம்மா, உனக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு, கஷ்டமா இருக்குன்னா உங்க வீட்டுல போய் ஒரு தடவை பாத்துட்டு வா.
எனக்கு எந்த சங்கடமும் இல்ல சார். நான் ஏன் சங்கடப்படணும்? நான் அவங்கள எதுவும் சொல்லல, அவங்க தான் என்ன எல்லாத்தையும் பேசியிருக்காங்க. எனக்கு அவங்க கிட்ட எந்த காரியமும் நடக்க வேணாம், அவங்களுக்கு தான் என்கிட்ட காரியம் நடக்க வேண்டியிருக்கு. அடுத்த வேலை சோத்துக்கே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு துணியை போட்டு தச்சுக்கிட்டு கிடக்காங்க. வீட்டுல எங்க அம்மா வருமானம் மட்டும்தான். வீட்டுக்கு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, மத்த செலவு எவ்வளவு இருக்கும். அவங்களுக்கு இவ்வளவு இருக்குன்னா எனக்கு எவ்வளவு இருக்கும்? நான் போறேங்கிற தாராளமா போ, உன் சம்மந்தப்பட்ட பொருளா எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. அவ என்னடானா, நீ என்னதான் படிச்சாலும் என்னதான் உழைச்சாலும் ஒரு அம்மாவை நீ வந்து பாசமா வச்சுக்க முடியல, உன் படிப்பால என்ன சாதிச்சேன்னு கேக்குறா. எவ்வளவு இருக்கும்? அவ என்னவோ பெரிய இவ மாதிரியும் நான் ஏதோ வெள்ளி மாதிரியும் எல்லாத்தையும் போற்றி பண்றா. என்னை விட இளையவ தானே சார், ஆனா தாக்கலவி மாதிரி பேசுவா. அவ பேச்ச கேட்டா உங்களுக்கு இரிட்டேட் ஆகும். சார், எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் பண்றது எதுவும் தப்புன்னு தோணுதா?
செல்வி, நான் என்ன சொல்றது இதுல? உனக்கு உன் குடும்பத்தை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும். ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தீங்க, இப்ப வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கீங்கன்னு. ஆபீஸ் விஷயமா நீ என்ன கேட்டாலும் நான் டக்குன்னு ஏதாவது சொல்லிடுவேன். ஆனா உன் குடும்ப விஷயத்துல நான் எப்படிமா தலையிடுறது? பொதுவா நான் யார் விஷயத்துலயும் தலையிடலமா. உன் குடும்ப விஷயம் நீ தான் முடிவெடுக்கணும். நீ அங்கேருந்து இங்க வந்தது தப்புன்னு நினைக்கிறியாமா? நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
இல்ல சார், நான் எந்த தப்பும் பண்ணல, பண்ணவும் மாட்டேன். ஒருவேளை பண்ணிட்டா கூட அது தப்புன்னு ஒத்துக்க மாட்டேன்.
சரிம்மா, நீ எடுத்த முடிவுதான் சரின்னு இருக்கனா வீடு, எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு?
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, நீ அவங்க இடத்துல இருந்தும் கொஞ்சம் யோசிக்கிறது நல்லதுன்னு தோணுது.
இல்ல சார், நான் ஏன் அவங்க இடத்துல இருந்து யோசிக்கணும்? நான் ஏன் இடத்துல இருந்தா யோசிக்கணும்? ஒவ்வொரு மனுஷனும் முதல்ல தனக்காக தான் யோசிக்கணும்.
சரிம்மா, நீ எப்படி எல்லாத்தையும் யோசிச்சு தான் முடிவு பண்ணிருப்ப. இருந்தாலும் இதால என்னென்ன நடக்கும், என்னென்ன நடக்க போகுதுன்னு எல்லாத்தையும் ஒரு தடவை பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ரெண்டு சைடும் யோசிச்சு பாத்துக்கோமா.
சார், எனக்கு என்ன சார் நெகட்டிவ்? எல்லாம் அவங்களுக்கு தான் நெகட்டிவ். நான் படிச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், எனக்கு எந்த நெகட்டிவ் வர்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. எல்லா இழப்பும் அவங்களுக்கு தான். மான அதனை யானை தான் மேல தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டுமா, அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அவங்க மேல அவங்களே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க. நீங்களா இருந்தா என்ன சார் பண்ணுவீங்க?
நானா இருந்தா எப்பவுமே என் பிசினஸ் என் குடும்பம் ரெண்டையும் நான் ஒரே மாதிரி தாம்மா பாப்பேன். என்னோட எதிரியா இருந்தா கூட அவன் இடத்துல நின்னு அவன் என்ன யோசிப்பான்னு நான் யோசிப்பேன். இப்ப உன் இடத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒரு அம்மாவா என்ன யோசிப்பாங்கன்னு யோசிப்பேன். ஒரு தங்கச்சியா அவ என்ன சொல்ல வரான்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் பண்றது சரியா தப்பான்னு முடிவெடுப்பேன்.
ஓகே சார், ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா இருப்பாங்க. இதே தான் ஆஃபீஸ் வேலையா இருந்தா கண்டிப்பா நீங்க சொல்றதை நான் கேட்டிருப்பேன், உங்களை நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன். ஆனா இது குடும்ப விஷயம். நான் பண்ண எதுவும் எனக்கு தப்பா தோணல சார். நான் பேசினது, வீட்டை விட்டு வெளியே வந்தது எதுலயும் தப்பு இல்லை. மறுபடியும் இதை பத்தி யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. என்னை மதிக்காதவங்க, என் மேல பாசம் இல்லாதவங்களுக்காக பணம், என் நேரம் எல்லாத்தையும் இழந்துட்டு முட்டாள நிக்கிறதுக்கு நான் விரும்பல.
சரிம்மா, இதுக்கு மேல நான் என்ன பேசுறது? நீங்க தான் ஒரு முடிவெடுத்து இருக்கீங்க. அந்த முடிவுல என்ன சாதகம் வந்தாலும் பாதகம் வந்தாலும் அதை நீங்க தான் பாத்துக்கணும்.
அக்கா, உண்மையாவே நீ வீட்டை விட்டு கிளம்புறியா?
ஆமா.
என்னக்கா ஒரு வார்த்தை சொல்லல, அம்மா கிட்டயும் சொல்லல, உன் பாட்டுக்கு வந்துட்டு பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு கிளம்புற. நீ சும்மா சொல்றேன்னு நினைச்சேக்கா.
இதோ பாரு, அன்னைக்கே நான் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. நீ அம்மா வாயை மூடிக்கிட்டு தான் நின்னீங்க, எப்படா வீட்டை விட்டு போவான்னு. என்ன இப்ப வந்து நிக்கிற? பெட்டியில என்ன எடுத்துட்டு போறேனா? என்னோட ட்ரெஸ்ஸஸ், என்னோட சர்டிபிகேட் மட்டும் தான் எடுத்துட்டு போறேன்.
ஏன்க்கா இப்படி பண்ற? பணம், காசு, பதவி இதெல்லாம் கடைசி வரைக்கும் வராதுக்கா. உனக்கு இன்னும் கல்யாணம் கூட ஆகல. வெளிய போய் தனியா எப்படி இருப்ப? அம்மா இல்லாம உனக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? சமுதாயமும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் உன்னை எப்படி பாப்பாங்க? ஏன்க்கா அப்படி பண்ற? அம்மா தான் கோவத்துல இருக்காங்கன்னா நீயும் ஏன்க்கா கோவப்படுற? ஏன்க்கா அப்படி மறுபடியும் மறுபடியும் மனசை கஷ்டப்படுத்துற?
இதோ பாரு, எனக்கு அட்வைஸ் கொடுக்கற அளவுக்கு நீ இன்னும் வளரல, புரியுதா? ஆமா, என்ன சொன்ன? ஏன் போறியா? ஏன் போறேன்னு உனக்கு தெரியாது? எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இந்த வீட்டுல என்னைக்காவது கொடுத்துருக்கீங்களாடி? வேலைக்கு போயிட்டா கை நிறைய சம்பாதிக்கிறா, அவளை மரியாதையா வச்சுக்கலான்னு என்னைக்காவது நீ யோசிச்சிருக்கியா? இல்ல அம்மா தான் யோசிச்சிருக்காங்களா? இங்க இருந்து போனாதான் நான் நிம்மதியா இருப்பேன். உன் அம்மா உன் கூட இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பாங்க? எந்த பொண்ணா இருந்தாலும் ஒரு நாள் தான் புகுந்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அந்த மாதிரி நினைச்சுக்கிறேன்.
அக்கா, அவங்க ஏன் அம்மா மட்டும் இல்ல, உனக்கும் அவங்க தான் அம்மா.
ஆமா ஆமா, she is my biological mother. ஆனா என்னோட அம்மாவா ஒரு நாளும் நடந்துக்கல.
அக்கா, அவசரப்படாத.
இந்த பாரு ராஜி, இதுவே ரொம்ப லேட்டு. நான் ஒரு முடிவெடுத்துட்டா அந்த முடிவை நான் மறுபடி மாத்திக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா என் வீட்டுக்கு வாங்க, நான் தாராளமா உங்களை பாத்துக்கிறேன். வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல மாட்டேன்.
ஏன்க்கா இப்படி பண்ற? நான் ஏன் சொல்ல வரேன்னு ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற?
என்னடி புரிஞ்சுக்கணும்? நான் கிளம்புற நேரத்துல தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆஃப்டர்நூன் வரை தான் பெர்மிஷன் போட்டிருக்கேன். ஆபீஸ் போகணும், வழிய விடு.
அக்கா, அம்மா பாவம்க்கா, வயசானவங்க. நீ இப்படி ஏதாவது பண்ணா அதை நினைச்சு நினைச்சு மனசு கஷ்டப்படுவாங்கல்ல. ஏன்க்கா இப்படி கொஞ்சம் கூட மெச்சூர்ட் இல்லாம நடந்துக்கிற? உன் இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணாதக்கா. அம்மா வளர்த்து தாங்கிக்கவே முடியாது. தயவு செஞ்சு இங்கிருந்து போகாதக்கா.
அம்மாக்கு விவரம் பத்தல, ஆனா உனக்கு கடு விவரம். நான் இங்கே இருந்தா என் சம்பள கவர் இங்க வரும், அதுக்கு தானே நிப்பாட்டுற? இதோ பாருடி, உங்க ரெண்டு பேருக்கு என் வீட்டு கதவு திறந்தே இருக்கும். உங்களுக்கு எப்ப என்ன தேவைனாலும் என்கிட்ட வந்து தாராளமா கேட்கலாம். ஆனா எனக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்துட்டு கேட்கணும். என்னங்க இவ்வளவு நேரம்? கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல.
சாரிம்மா, ஆபீஸ் போயிட்டு சீக்கிரமா வரணும்னு தான் ட்ரை பண்ணேன். அதுக்குள்ள கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
நீங்க எப்பவும் இப்படிதான்.
சரி கிளம்பு, நான் கோயிலுக்கு கூட்டிட்டு போறேன்.
ஒண்ணு வேணாம், நம்ம புள்ள வந்தான், அவன் கூட கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
நினைச்சேன் இன்னொரு தடவை ஃபோன் பண்ண காணோம், எப்படியும் அவளோட மகன் வந்திருப்பான், ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருப்பாங்கன்னு. உன் பையன் வந்துட்டா என்ன அப்படியே கலட்டி விட்டுருவியே.
ஏங்க அவன் வரான்னு எனக்கே தெரியாதுங்க. சர்ப்ரைஸா வந்துட்டான். நான் வேற கிளம்பி இருந்தேனா, என்னம்மா எங்க போறீங்கன்னு கேட்டான். கோயிலுக்கு போகணும்டா, அப்பா இன்னும் வரலன்னு. சரி டாடி வரப்ப வரட்டும், வாங்க நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலான்னு கூட்டிட்டு போயிட்டான். சரி வாங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இல்லம்மா, நான் வரும்போது வெளியவே சாப்பிட்டுட்டேன்.
நீங்க வர வர வெளி சாப்பாடு அதிகமா சாப்பிடுறீங்க, உடம்பு முடியாம ஆக போகுது.
நீ சாப்பிட்டியா இல்லையா?
நான் சிவா கூட சாப்பிட்டேங்க.
அது சரி, உன் புள்ள வந்துட்டா நீ சாப்பிடாம உன் புள்ள சாப்பிட மாட்டானே.
அதுவும் சரிதான்.
சரி, எத்தனை நாளைக்கு தான் நம்ம பிள்ளைக்கு உன் சாப்பாட்டே கொடுக்க போற? மருமக வந்து புது டேஸ்ட் எல்லாம் அவன் ட்ரை பண்ண வேணாமா?
நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். நீங்க வேணா சொல்லி பாருங்க.
என்னப்பா ஏதோ என் பேர் அடிப்படுது, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல சிவா, உங்க அப்பாவுக்கு என்னோட சமையல் அழுத்து போச்சான். உனக்கு கல்யாணம் பண்ணி வரப்பறவ கையால விதவிதமா சாப்பிடணுமா.
டேட், எங்க அம்மா சமையலுக்கு பக்கத்துல யாரும் நிக்க முடியாது. உங்க அம்மா சமையல குறை சொல்ல முடியுமா? இத்தனை வயசாகியும் நான் இவ்ளோ ஸ்வீட் சாப்பிட்டும் ஹெல்த்தியா இருக்கேன்னா உங்க அம்மா மட்டும்தான் காரணம். உப்பு சர்க்கரை எண்ணெய் இல்லாத பத்திய சமையல். அப்பா, அதுலயும் அம்மா டேஸ்டா பண்றாங்கல்ல. சரிடா, எங்களுக்கு வயசாயிடுச்சு, நாங்க அதை சாப்பிடுறோம். உனக்கு என்ன, நீ வித விதமா சாப்பிட வேண்டியதானே? இல்ல உங்க அம்மா கிட்ட கேளு உனக்கு என்ன வேணும்னு. அப்பா, வருஷம் ஃபுல்லா விதவிதமா தான் சாப்பிடுறேன். நான் வீட்டுக்கு வரப்ப அம்மாவோட இந்த சாப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, டிஃப்ரெண்டா கூட இருக்குது.
நான் சொல்லிட்டேங்க, நான் உனக்கு விதவிதமா ஆக்கி போடுறேன்னு, கேட்கவே மாட்டேங்கிறான்.
சரி சரி, அவனுக்கு எப்பவாவது இது சாப்பிடுறதுனால நல்ல டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். ஏன்பா உங்களுக்கு அம்மா சாப்பாடு போர் அடிச்சிருச்சா? அடடே, நீ வேற, நானே உங்க அம்மா கையால சாப்பிடணும்னு தானே ஆபீஸ் அவ்வளவு தூரமா இருந்தாலும் ஓடி ஓடி வந்துடுறேன். என்னடி நம்ம புள்ளகிட்ட நீ சொல்றது இல்லையா?
நீங்க அப்பா புள்ள என் மேல காட்டுறீங்க பாருங்க பாசம், அப்பா புள்ள அரிக்குது.
ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், எப்படி வயசு ஆக ஆக அழகாயிட்டே போற? அது இந்த முன்னாடி இருக்க பாரு ரெண்டு முடி, அதுதான் உனக்கு அழகே.
எங்க போதும், புள்ள வளர்ந்துட்டான், அவன் முன்னாடி என்ன பேசிட்டு இருக்கீங்க?
உன் புள்ள ஒன்னும் குழந்தை கிடையாது, அவனுக்கு எல்லாம் புரியும். வயசாயிட்டுனா பொண்டாட்டி மேல புருஷன் பாசமா இருக்க கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. எல்லா கடமைகளும் முடிஞ்சு புருஷனும் பொண்டாட்டியும் வயசான காலத்துலதான் பாசமா அந்யோன்யமா இருப்பாங்களாம். அப்பா, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்தா எனக்கும் இந்த மாதிரியே ஒரு வாழ்க்கை வேணும்னு தோணுதுப்பா. நீயும் என்ன மாதிரி கைதி ஆகணும்னு ஆசைப்படுற. கைதியா? ஆமாடா, உங்க அம்மாவோட பாசத்துக்கு நான் ஆயுள் கைதி. சாகுற வரைக்கும் உன் அம்மாவோட அன்புக்கு நான் அடிமை. அப்பா, உண்மையாவே நானும் மம்மியும் ரொம்பவே லக்கி. உங்களை மாதிரி பாசமான கம்பீரமான ரொம்ப நல்லவரான அப்பா, நல்ல புருஷன் எல்லாருக்கும் கிடைக்க மாட்டாங்கப்பா. நீங்க அப்பான்னு சொல்றது எனக்கு பெருமையா இருக்கு. டே டே போதும்டா, போதும் போதும், ஐஸ் வைக்காத. ஏற்கனவே மார்கழி மாச குளிர் ஆட்டுது, இதுல நீ வைக்கிற ஐஸ்ல இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லடா. வருஷத்துல 300 நாளைக்கு மேல வேலை வேலைன்னு ஓடுற. உங்க அம்மா ஒரு நாள் கூட மூஞ்சி சுளிச்சு பேசினதில்ல. அவளுக்கு முன்னாடி இதெல்லாம் ரொம்ப சாதாரணம்டா.
ஆமாடா, 300 நாள் வீட்டுக்கு வரட்டாலும் பொண்டாட்டி எப்படி பாசமா அன்பா வச்சுக்கிறதுன்னு உங்க அப்பா கிட்ட இருந்து தான் நீ கத்துக்கணும்.
அப்பா, எனக்கு கத்து கொடுங்க. சரிடா மவனே, உனக்கு சொல்லி கொடுக்காம வேற யாருக்கு? A to Z சொல்லி கொடுத்துருவோம்.
சரி சரி, போதும் போதும். ஏங்க, அப்புறம் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு பொண்ணை வாடகைக்கு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க. நீங்க மேல மாடியில இருக்கேன்னு சொன்னீங்க. ஒரு ரூம் தான், ஆனா வீட்டுக்குள்ளோடி தானே மேல போகணும். அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டாளா? என்ன சொன்னாங்க?
ஆ வந்துட்டாமா. நான் சொல்லியிருந்தேன் அந்த ஒரு ரூம் மட்டும் எனக்கு வேணும்னு, சரின்னு சொல்லிட்டா. ஆபீஸ்க்கு ரொம்ப பக்கம், நம்ம வீடும் சும்மா தானமா கிடக்குது. அந்த பொண்ணு இருந்தானா கொஞ்சம் ஆள் நடமாட்டம் இருந்தா வீடு நல்லா இருக்கும் பத்தியா. அடுத்தவங்களை நம்பி விட முடியாது. அப்பா, ஆபீஸ்ல வேலை பாக்குறவங்கன்னு நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல ஏன்பா விட்டுருக்கீங்க? உள்ள ஃபைல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குப்பா. இல்லப்பா, நம்பிக்கையான பொண்ணுதான், நல்ல பொண்ணு. என்ன கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி.
சரிங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டாங்களா? பால் காய்ச்சிட்டாங்களா?
இல்லம்மா, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வரல, அவ மட்டும்தான் வந்திருக்கா. என்ன சொல்றீங்கப்பா? இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? நீங்க மேல ரூம்ல தங்கிருக்கீங்க, இருந்தாலும் அந்த பொண்ணு தனியா வந்து தங்கிருக்காளா? அவங்க வீட்டுல ஏன் யாரும் வரல?
ஒருவேளை அவங்க வீட்டுக்கிட்ட காலி பண்றதுக்கு டைம் வேணும்னு லேட்டா வராங்களோ?
இல்லம்மா, நான் உன்கிட்ட போன்ல சொன்னேன்ல, அதான் பிரச்சனை. அவங்க வீட்டுல கொஞ்சம் அப்படி இப்படின்னு போகும் போல. நான் அட்வைஸ் மாதிரி கொடுத்துட்டேன். அவ கேக்குற மாதிரி இல்ல பாத்துக்கோ. நம்ம ஏதாவது சொல்றத அவ கேக்குற மாதிரி இருந்தாதான் நம்ம சொல்ல முடியும். சொல்றத சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் அவ விருப்பம். யாரோட பர்சனலையும் நம்ம தலையிட முடியாதுல்ல.
அது என்னவோ சரிதாங்க. ஆபீஸ் விஷயம்னா நீங்க தலையிடலாம், அவங்கவுங்க பர்சனலா போய் நீங்க எப்படி அட்வைஸ் பண்ண முடியும்?
அப்பா, நல்ல பொண்ணு தானே? என்னாச்சுடா, ஏன் இத்தனை தடவை கேக்குற?
அப்பா, இப்ப இருக்க பசங்களை நம்ப முடியலப்பா. அதுவும் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் முந்தி பரவாயில்லாம இருந்தாங்க, இப்ப ரொம்ப மாறிட்டாங்க. கொஞ்சம் கவனமாவே இருங்க.
எங்க நல்ல பொண்ணு தானே, நீங்க வேற தனியா இருக்கீங்க. வாரத்துக்கு ஒரு தடவை தான் இங்க வருவீங்க, மீதி நாளெல்லாம் அங்கதான் இருப்பீங்க. ஒருவேளை நம்ம போட்டிக்கார கம்பெனிக்காரங்க யாராவது அனுப்பி ஏதாவது பண்ணிட்டாமங்க. சாப்பாடெல்லாம் அவதான் சமைக்கிறாளோ?
நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, ஏன் தான் இப்படி பயப்படுறீங்களோ? அவெல்லாம் சமைக்க மாட்டா. அதெல்லாம் வீட்டுக்கு வேலைக்கு சமைக்கிறதுக்கு ஆள் வராங்க. எல்லாம் நம்ம அந்த பொன்னம்மா கிழவிதான். அவ வந்து சூப்பரா சமைச்சு வச்சுட்டு போயிருவாங்க. நீ கவலைப்படாம இரு.
என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி வீட்டை விட்டு இவ்வளவு தைரியமா வரக்கூடாதுங்க. காலம் கெட்டு கிடக்கு.
இந்த பாருமா, நம்ம சொல்லியாச்சு, அவ கேட்க மாட்டேங்கிறா. நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு நான் பண்ணது சரிதான் நிக்கிறா. நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு? சரிங்க டாடி, விடுங்க. ஒரு சில கேரக்டர்ஸ் அப்படிதான், தான் பண்ணதுதான் சரின்னு ஒத்த கால நிப்பாங்க. அவங்களுக்கு தான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சா கூட ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆமாண்டா, நீ சொல்ற மாதிரி தான் சிவா. கொஞ்சம் ஆணவம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா கேட்க மாட்டேங்கிறா.
எல்லாரும் படிச்ச திமிர ஆபீஸ்ல காட்டுவாங்க, கூட பழகுறவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ்ட்ட காட்டுவாங்க, யாராவது குடும்பத்துல காட்டுவாங்களா? நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அந்த பிள்ளை திமிரு பிடிச்ச பிள்ளையாளா இருக்கும் போல.
ஆமாமா.
பின்ன ஏங்க நீங்க அந்த பிள்ளைக்கு ப்ரமோஷன் மேல ப்ரமோஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அது இன்னும் அந்த பிள்ளைக்கு கொம்பு செய்ய விட்ட மாதிரி ஆயிரும்ல. இதுல வேற அவளோட புகழ் பாடிக்கிட்டே இருக்கீங்க என்கிட்ட.
அப்படி இல்லம்மா, அவளோட கேரக்டரு, அவ வேலை பார்க்குற வேகம், புத்திசாலித்தனம், இதெல்லாம் கம்பெனிக்கு ரொம்பவே தேவைப்படுதுமா. இந்த மாதிரி பிரில்லியண்டான ஆட்களை ஒரு சில காரணத்துக்காக நம்ம ஒதுக்க கூடாது. அவளோட பர்சனல் லைஃப்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கலாம். அதனால நமக்கு என்ன வந்துச்சு? நமக்கு நம்ம ஆபீஸ் சம்பந்தமா நல்லா பண்றாளா, நல்லா ஒர்க் பண்றாளா, அதை தான் பார்க்கணும். அவ வீட்டுல அவ எப்படி இருந்தா நமக்கு என்னம்மா?
அப்புறம் ஏங்க நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல வந்து தங்க சொல்லியிருக்கீங்க?
நான் ஏன்னு உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன்.
நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு கேட்கவே மாட்டேங்குது. எனக்கு மனசுக்கு ஒத்தே வரல.
உனக்கு என்ன பிரச்சனை? வீடு இவ்வளவு நாள் பூட்டி கிடந்தது, இப்போ ஒரு பொண்ணு வந்து இருக்கிறா. உன்கிட்ட கேட்டுட்டு தான் நான் அவளை வர சொன்னேன். மறுபடியும் இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
எங்க காசு பணம் இன்னைக்கு ஒருத்தன் கையில, நாளைக்கு ஒருத்தன் கையில. பெத்த அம்மா கூட பிறந்த தங்கச்சி ரெண்டு பேரையும் அம்போன்னு விட்டுட்டு வந்திருக்கா. அந்த பொண்ணை எப்படி நம்ப சொல்றீங்க? நம்ம குடும்பத்துல எப்பவும் பாசம் தான் ஃபர்ஸ்ட். என்னதான் உயிருக்கு உயிரா வளர்த்த அம்மாவையே விட்டுட்டு வந்தவளா இருந்தாலும் நீங்க இப்படி ஒரு அடைக்கலம் கொடுக்கறது எனக்கு சரியா படலைங்க. எப்பவும் குடும்பம் குடும்பம்னு பாசமா இருக்கிற நீங்க இப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணலாமாங்க? நீங்க ப்ரமோஷன் கொடுத்து வீடு கொடுத்து சம்பளத்தை ஏத்துறதுனால அந்த பிள்ளைக்கு இன்னும் ஆணவம் அதிகரிச்சுட்டே போகுது.
என்னடா நீ எதுவும் பேச பாக்கி வச்சிருக்கியா? இல்லப்பா, நான் சொல்ல என்ன இருக்கு? நம்ம கம்பெனிக்கு நல்ல டேலண்டான எம்ப்ளாயி தேவைதான். எனக்கும் நீங்க பண்ணது சரின்னு தான் தோணுது. ஆனா கெஸ்ட் ஹவுஸ் வாடகைக்கு விட்டுருக்க வேணாமோன்னு தோணுது. கொஞ்ச நாளைக்கு தாம்மா, என் கெஸ்ஸிங் சரினா தன்னால அவ அவங்க வீட்டுக்கு போயிடுவான்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
ஏதோ கோவத்துல வந்துட்டாமா, திரும்ப கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போயிடுவா. நான் அப்படித்தான் நம்புறேன். அதனாலதான் குவார்டர்ஸ் கொடுக்காம இங்க வந்து தங்க சொன்னேன்.
எதுக்குப்பா இந்த தேவையில்லாத வேலை? டேய் கண்ணா, அவ திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்புடா, அவ்வளவுதான்.
ஊர்ல உள்ளவங்களை திருத்துறது நம்ம வேலையாங்க. எவ்வளவு ஒருத்தி அவளை திருத்தி என்ன ஆக போகுது?
என்னம்மா, ஒரு வயசு பொண்ணு நம்ம புருஷன் இருக்கிற வீட்டுல இருக்காளேன்னு உனக்கு பயமா இருக்கா?
ஏங்க, இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் அப்படி சொன்னேனா உங்ககிட்ட?
சரி சரி, கோவப்படாத. ஆனா கோவப்படும் போதுதான் ரொம்ப அழகா இருக்க.
உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நான் உங்களை சந்தேகப்படுவேனா? ஏங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
சின்ன பொண்ணுமா அவ, எதுக்கு வெளியே எங்கேயா போய் யார்கிட்டயா மாட்டிப்பாடலாமா? உலகம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்ல. ஆம்பளை பிள்ளைங்களுக்கே பாதுகாப்பு இல்ல. அவ ஒரு பொம்பளை பிள்ளை. சரி, நமக்கும் மகா வயசு தானம்மா, அதனாலதான் தங்க வச்சிருக்கேன். இப்ப சொல்லு, ஏதாவது தப்பா?
சாரிங்க, இந்த மாதிரி நான் யோசிக்கவே இல்லை. ஆபீஸோட என் கடமை முடிஞ்சதுன்னு நினைக்காம அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பா இருக்கணும்னு கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன் பாத்தீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
அப்பா, அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? புரிஞ்சுக்கிற பொண்ணா இருந்தா இப்படி பெத்த அம்மாவையும் கூட பிறந்த தங்கச்சியை விட்டுட்டு உலகம் புரியாம வெளியே வந்து இப்படி நிப்பாளாப்பா? யதார்த்தம் அவளுக்கு புரியல. கொஞ்ச நாள் ஆனா தன்னால புரிஞ்சுப்பா. ஆனா எந்த டேமேஜும் ஆயிடக்கூடாது, அவளுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சிருக்கேன். ஆபீஸ்க்கு பக்கமும் கூட ஏதாவது ஆபத்துனா கூட டக்குன்னு ஃபோன் பண்ணா யாராவது ஒரு ஆள் போய் பாத்துக்கலாம்லப்பா, பாவம் இல்ல.
சரிங்க, நீங்க ரூம் போங்க, நான் பால் எடுத்துட்டு அப்படியே மாத்திரை எடுத்துட்டு வரேன்.
என்னைக்கு தான் நான் சுகர் எதுவும் சாப்பிடலையேம்மா.
சுகர் இருந்தாலும் இல்லாட்டாலும் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் அந்த மாத்திரை போடணும், ஞாபகம் இல்லையா?
சரிம்மா, எடுத்துட்டு வா. அப்பா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுப்பா. அப்பா, நம்ம புதுசா ஓபன் பண்ணிருக்க அந்த ஜின்னிங் ஃபேக்டரியில ஒரு சில ஒர்க்ஸ் இருக்குப்பா. நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்ல போயிட்டு பேசணும். ஆனா கொஞ்சம் சீக்கிரட்டா இருக்கணும். இப்ப என்னடானா எல்லாரும் நம்ம கம்பெனி விட்டு போற மாதிரி இருக்குப்பா. என்ன சொல்ற? ஆமாப்பா, ஆப்போசிட் கம்பெனில நல்ல ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு இவங்க குழம்பிட்டு கிடக்காங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த பிரச்சனை எப்படியாவது சால்வ் பண்ணும்பா. இதுல மட்டும் சாதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் யார் வந்தாலும் இதுல ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிட்டோம்னா எந்த கொம்பா வந்தாலும் நம்மள அசைக்க முடியாதுப்பா. நம்ம எங்கேயோ போயிடுவோம். இதை நம்பி நிறைய குடும்பம் வேற இருக்கு. அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். ஏன்பா, எப்பவுமே நீ என்கிட்ட ஹெல்ப் கேட்டு வர மாட்டியே. உன் லெவலையே எல்லாம் முடிச்சுப்ப. என்னாச்சு, உன்னால முடியலையா? 10 நாளா ட்ரை பண்றேன்ப்பா, முடியல. எனக்கு நம்பிக்கையான ஆள் தேவைப்படுதுப்பா. சரி, டீடைல்ஸ் எல்லாம் ஃபைல்ல போட்டு கொடு, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். சரிங்கப்பா, ஆனா விஷயம் சீக்கிரம் முடியணும்ப்பா. நான் இதோட எவ்வளவு மல்லு கட்டுறேன் தெரியுமா? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாதிரி வச்சு அவங்களையும் ஒரு 4 நாள் தொடர்ந்து பார்க்க சொல்லியாச்சு. ஆனா ஒன்னும் முன்னேற்றமே இல்லப்பா. என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா இது மட்டும் நல்லபடியா முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, 2 விஷயத்துக்கு நம்ம கம்பெனிக்கு ஒரே பண மழை தான் கொட்டிக்கிட்டே இருக்கும். நீ சொல்றதெல்லாம் பார்த்தா பெரிய விஷயமா இருக்கேடா. ஆமாப்பா, இது பெரிய விஷயம் தான். ஆனா இதுல இருக்கிற ஒரு சின்ன விஷயம் வெளியே போயிட்டா கூட இது பிளாப் ஆயிடும். அதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி கூடு, நான் பாக்குறேன். கன்ஃபார்மா முடிக்க முடியுமான்னு தெரியல, ஆனா ட்ரை பண்ணி பாக்குறேன். அப்பா, ஆல்ரெடி ஒரு வாரத்தை வீணாக்கிட்டேன். நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம காம்படிட்டிவ் கம்பெனிங்க முந்திப்பாங்க. சரிப்பா, நான் கண்டிப்பா பாக்குறேன்.
அப்படியா? நீ சொல்றத நம்பவே முடியலையே. ஆமாண்டி, நான் கூட முதல்ல எல்லாரும் சும்மா அவளுக்கு ப்ரமோஷன் மேல ப்ரமோஷன் கிடைக்குதுல்ல அந்த பொறாமையில பேசுறாங்களோ நினைச்சேன். அதுக்கு அப்புறம் தான் தெரியுது எல்லாமே உண்மைதான். அவளை பார்த்து அப்படி தெரியலையே, கொஞ்சம் திமிர் பிடிச்சவதான். ஆனா கேரக்டர்லெஸ்னு ஒத்துக்கவே முடியாதுப்பா. நீ வேற, நேத்து டார்கெட் முடிச்சிட்டான்னு எம்டி அவளை கட்டி பிடிச்சு அந்த கண்ணத்தெல்லாம் தட்டி கொடுக்குறாரு, தலையே தடவுதாரு. நம்ம எல்லாம் இருக்கோன்னு இங்க இப்படி தடவுதாரு. ரூம்குள்ள போயிட்டா எங்கெல்லாம் தடவுவாரோ. என்ன சொல்ற? இதுக்கே ஆணு வாய பழந்தா? இன்னொன்னு கேளு, மேடம் இப்ப எங்க இருந்து வராங்க தெரியுமா? எம்டி சாரோட கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து. என்னடி சொல்ற? நிஜமாவா? ஆமா நிஜமாதான். எம்டி சார் தான் மேடமோட டிரைவர். ரெண்டு பேரும் முன்னாடி உட்கார்ந்து தான் வராங்க. ஒரே வீட்ல இருந்து தான் வராங்க. இன்னும் புரியலையா? இஞ்சி ஏடு பழகி மஞ்சச்சாவ பழகி மறக்க மனம் கூடுதில்லையே. பாடு காத்துதான் வருதுங்க. இப்ப புரியுதா?
ஏய், என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல அந்த பொண்ணு சரியில்லைன்னு. அவ ஆரம்பத்துல நல்லா தான் இருந்தா. எம்டி பத்தி உண்மையை சொல்லுன்னு சொன்னேன். நீ சொன்னியா இல்லையா? நல்லா மாட்டிக்கிட்டா, எல்லாம் முடிஞ்சிருச்சு போல. ஆமா, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எப்படி முடியாம இருக்கும்? எல்லாம் முடிஞ்சிருக்கும்.
ஏய், உங்களுக்கு வாய் இருக்குன்னு என்னென்னவோ பேசிட்டு இருக்காதீங்க. ஒருத்தவங்க நெருங்கி பழகுனா, லைட்டா ஹக் பண்ணா, கண்ணு தட்டி கொடுத்தா உடனே அவ தப்பான பொண்ணுன்னு ஆயிடுவாளா?
சரி, இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கோம், எவ்வளோ ஒர்க் பண்ணிருக்கோம், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். நம்மளை என்னைக்காவது எம்டி இப்படி ஹக் பண்ணி கண்ணத்தை தட்டி பாராட்டி இருக்கிறாரா?
ஏய், அதெல்லாம் இயல்பா அந்த பாசம் வரணும்டி. நம்ம மேல அவருக்கு வரல.
அதத்தான் அவளு சொல்றா, நம்ம மேல வரல, அவ மேல தனி பாசம்னு. ஒரே பங்களால கொடுத்தனும், ஒன்னா கார்ல பயணம், மேடம்க்கு எம்டி டிரைவரு, இங்கேயும் வந்து ஒரே ரூம்குள்ள அப்படி என்னதான் பண்ணுவாங்க?
ஏய், அமைதியா இருங்க. அவங்க அவங்க புத்திக்கு ஏத்த மாதிரி தான் மனசு போகும். நம்ம புத்தியை நம்ம சரியா வச்சுக்கிட்டா மத்தவங்கள பாக்குற கண்ணோட்டமும் சரியா இருக்கும்.
இந்த பாரு, நீ ஒழுங்கா இரு, இல்லைன்னா உங்க அம்மாட்ட வந்து சொல்ல வேண்டியிருக்கும். தேவையில்லாம சேரக்கூடாது உங்கள்கிட்ட சேர்ந்து உன் பேரையும் கெடுத்துக்காத, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏதோ கொஞ்ச நாள் ஃப்ரெண்டா இருந்தீங்கன்னு சொல்றேன். சரி, இப்போ ரவீந்திர சார் புதுசா ஒரு கம்பெனி ஓபன் பண்ணிருக்காருல, அதுல புது ஜாப் வேகன்சி நிறைய போட்டிருக்காங்க, பாத்தீங்களா? ஆமாடி, நானும் பார்த்தேன். பே ஸ்கேல் சூப்பரா இருக்கு. எங்க விட டபுள் சேலரி. அது நம்ம கம்பெனில இருந்து வந்தா கண்டிப்பா வேலை கன்ஃபார்மா.
அது ஏன்?
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் போட்டி கம்பெனி.
நீங்க என்ன பண்ண போறீங்க? அங்க போக போறீங்களா?
இது ஒரு கொஸ்டினா? நம்ம கம்பெனில தான் புதுசா வந்தவங்களுக்கு தானே ப்ரமோஷன். பல வருஷமா உழைக்கிறவங்கள கண்டுக்கவே மாட்டாங்க. நான் மட்டும் முட்டாளா? இங்க வாங்குறதுக்கு அங்க டபுள் சம்பளம். கண்டிப்பா போயிடுவேன். இதோ இந்த மந்த் முடியவும் நான் அங்க போய் ஜாயின் பண்ண போறேன்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? எங்க போய் ஜாயின் பண்ண போறீங்க?
அது ஒண்ணும் இல்ல செல்வி, நம்ம காம்படிட்டிவ் கம்பெனி இருக்காங்கல்ல ரவீந்தர், அவங்க கம்பெனில இந்த கம்பெனில இருந்து போற எம்ப்ளாயிக்கு டபுள் சம்பளமா. எக்ஸாம்பிள், நீங்க 70,000 வாங்குறீங்கன்னா அங்க 1,40,000 சேலரி. அதான் போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா செல்வி, எங்களுக்கு தான் இந்த கம்பெனில ப்ரமோஷனே போட்டு கொடுக்கல. நீ வந்து 6 மாசத்துல 2 தடவை ப்ரமோஷன் வாங்கிட்ட. இவ்ளோ குறிப்பிட்ட டைம்ல இவ்ளோ சீக்கிரமா ப்ரமோஷன் வாங்கினாலும் நீ அதான் இருப்ப. நீ இந்த கம்பெனியை விட்டு வரணும்னு அவசியமே இல்ல. ஏன்னா இந்த கம்பெனியே உன்னோட மாதிரி தானே.
பவானி, சும்மா இரு.
நான் செல்வி கிட்ட தானே பேசுறேன், நீ எதுக்கு தேவையில்லாம பொங்கிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியா இரு. ஓனரும் இவங்களும் ஒரே வீட்ல இருக்காங்க. ஓனர் வண்டியோட்ட இவ பக்கத்துல உட்காந்துட்டு வரா. அந்த அளவுக்கு ஓனர் கூட க்ளோஸ். இப்படி இருக்கிறவ எப்படி அடுத்தவங்க கம்பெனிக்கு வருவா? ஒருவேளை வந்தா அங்கேயும் சீக்கிரம் சீக்கிரம் ப்ரமோஷன் கிடைக்கலாம். நம்ம அப்படியே உட்கார வேண்டி வரலாம். அதனால அவ இங்கேயே இருக்கட்டும், அதுதான் சொல்ல வந்தேன். ஸ்டெல்லா, அவ செல்விக்கு வாய் இருக்கு, நீ அவ வாய் ஆக வேணாம், புரியுதா? அவ இன்னைக்கு வந்தவ, நம்ம 4 வருஷமா பழக்கம். தேவையில்லாம பேசி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஏதாவது ஆபத்து வந்துட போகுது. என்ன செல்வி, நீ எங்க கூட வரியா?
அப்ப கன்ஃபார்மா நீங்க 3 பேரும் போக போறீங்களா?
நாங்க 3 பேர் மட்டும் இல்ல, இந்த கம்பெனில இருந்து நிறைய பேர் உங்க கம்பெனிக்கு போக போறாங்க. அதுவும் 3 வருஷம் 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கள உடனே எடுத்துப்பாங்களாம். நீ என்ன பண்ண போற செல்வி?
நான் கொஞ்சம் யோசிக்கணும், யோசிச்சுக்கிறேன்.
Okay, as you wish. சரி வாங்க நம்ம போலாம். ஸ்டெல்லா, நீ வரல?
இதோ நீ முன்னாடியே போ, நான் இப்ப வந்துடுறேன். ஸ்டெல்லா, இங்க என்ன நடக்குது? நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன கேள்வி கேட்கறது இருக்கட்டும். உங்ககிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, எம்டி கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ்ல இருன்னு. ஏன் அவரோட வீட்லயே போய் வாடகைக்கு இருக்கிற? இதெல்லாம் தேவையா உனக்கு? நான் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி சொல்றேன். அவர் வீட்டை வாடகைக்கு விட போறேன்னு சொன்னாரு, சரி நான் இருந்துக்கிறேன்னு சொன்னேன். ஆபீஸ்க்கு ரொம்ப பக்கம், நல்ல பெரிய வீடு. ஏன் எம்டி வீட்டுல எம்ப்ளாயி இருக்க கூடாதா? எல்லா எம்டியுமே நம்மள மாதிரி ஒரு நாள் எம்ப்ளாயா இருந்தவங்க தான். உன்னை யாரும் எம்டி வீட்டுல வாடகைக்கு இருக்க கூடாதுன்னு சொல்லல. அவரும் அந்த வீட்டுல இருக்காருல்ல, அதான் ஏன்னு கேக்குறேன். ஏன்னு தெரியல, உன்னை பத்தி மத்தவங்க பேசும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. என்னால எல்லாரும் கூடயும் சண்டைக்கு போக முடியுமா? நீ இடம் கொடுக்கறதுனால தானே அவங்க உன்னை பத்தி தப்பா பேசுறாங்க. இது பார் ஸ்டெல்லா, எல்லா இடத்துலயும் நம்ம ஆம்பளைங்க கூட இருந்துதான் ஆகணும். நம்மளை பத்தி தப்பா பேசணும்னு முடிவு பண்ணிட்டா எப்பவும் பேசுவாங்க, யார் கூட வேணாலும் சேர்த்து வச்சு பேசுவாங்க. அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கவே இல்ல. இந்த 6 மாசத்துல எனக்கு 2 தடவை ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. அதுவே அவங்களால தாங்கிக்க முடியல. உனக்கு தெரியுதுல, அவங்களால தாங்கிக்க முடியல, பொறாமையில இருக்காங்கன்னு. பின்ன ஏன் அவங்க பேசுற மாதிரி நீ நடந்துக்கிற? ஏ என்னப்பா, நான் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி சொல்றீங்க? எம்டிட்ட என்னை கொண்டு போய் ஆபீஸ்ல விடுங்க நான் கேட்கல. அவர் கூட்டிட்டு போறேன்னு சொல்றப்ப நான் வேணான்னு சொன்னாதான் அது ரொம்ப வியர்டா தெரியும். ஒரே வீட்டுல இருக்கிறோம், அவரு நானும் ஒரே ஆபீஸ்க்கு வரோம். தனித்தனியா வந்தாதான் இவங்களுக்குள்ள ஏதோ இருக்கு போல, வெளியே தெரிஞ்சிடும்னு தனித்தனியா வராங்கன்னு பேசுவாங்க. நாங்க ஒன்னா வந்தாலும் பேசுவாங்க, தனித்தனியா வந்தாலும் பேசுவாங்க. அது பேசுறவங்க தப்பு, ஏன் தப்பு இல்ல. ஆனா நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, உங்க அம்மா உன் தங்கச்சி கூட வந்திருந்தா கூட பரவாயில்ல, இப்ப தனியா வந்திருக்க, எதுக்கு இதெல்லாம்? நாளைக்கு உன் கல்யாண லைஃப் இது ரொம்ப பாதிக்கும்.
அதெல்லாம் ஒன்னும் பாதிக்காது. இப்ப என்ன மட்டும் பேசுறாங்க. ஒருவேளை அம்மா தங்கச்சின்னு ஒன்னா வாடகைக்கு வந்திருந்தா அவங்களையும் சேர்த்து வச்சு பேசியிருப்பாங்க. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இங்க பாரு, இந்த உலகத்துல நீ சொல்ற மாதிரி எல்லாரும் பேசதான் செய்வாங்க. ஆனா எல்லாரும் எல்லாரையும் பேசுறது இல்ல. முடிஞ்ச அளவு நம்ம கவனமா இருக்கணும். அதை மீறியும் அவங்க பேசுறாங்கன்னா நான் கரெக்டா தான் நடந்துகிட்டேன்ப்பா. அவங்க பேசினா அதுக்கு நான் என்ன பண்றதுன்னு நினைச்சுக்கலாம். ஆனா பேசுறதுக்கு எல்லா வாய்ப்பையும் நீயே ஏற்படுத்தி கொடுக்க கூடாது. ஒரு ஃப்ரெண்டா ஒரு சகோதரியா சொல்றேன். அதுக்கப்புறம் உன் விருப்பம். ஃப்ரெண்டா சொல்றேன்னு சொல்லு, கேட்டுக்கிறேன். சிஸ்டரானு சொல்லாத, தாங்கிக்க முடியல. ஏற்கனவே ஒரு பிசாசு கூட பிறந்து படாத கஷ்டமெல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கேன். சரிடி, எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நம்ம ஆஃப்டர்நூன் பார்க்கலாம். ஓகே. அப்புறம் ஸ்டெல்லா, நீ அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போறியா என்ன? இல்லப்பா, நான் இந்த கம்பெனில சேர்ந்த அன்னிலேருந்து எம்டி எனக்கு சரியான சேலரி தான் கொடுக்காரு. எனக்கான வாய்ப்பு என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா கிடைக்கும். இங்கேருந்து அங்க போய் நான் துரோகம் பண்ண விரும்பல. என்ன பண்றது, பாதி பேர் இந்த கம்பெனிக்கு போறாங்க. ஆனா எனக்கு இங்க வந்து 2 மாசத்துல ப்ரமோஷன் கிடைச்சிருக்கு. நாங்க போனா கண்டிப்பா இந்த கம்பெனியோட டீடைல் தான் அங்க கேட்பாங்க. அது துரோகம் பண்ண மாதிரி ஆயிடும். இன்னொன்னு, எனக்கு இந்த கம்பெனி தேவையான எல்லா அங்கீகாரத்தையும் கொடுக்கும்போது நான் ஏன் அந்த கம்பெனிக்கு போகணும்?
செல்வி, என்னாச்சுமா?
அது
ஏதோ பிரச்சனையா?
உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா சொல்லாம போயிட்டாலும் தப்பா போயிடும். நம்ம ஆப்போசிட் கம்பெனிக்காரங்க நம்ம கம்பெனில இருந்து எம்ப்ளாயிஸை இழுக்க ட்ரை பண்றாங்க சார். இங்கிருந்து நிறைய பேர் போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க.
இது நான் ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயம்தாம்மா.
உங்களுக்கு தெரியுமா சார்?
எவ்வளவு பெரிய கம்பெனிங்க நடத்துற, இது கூட தெரியலன்னா எப்படிம்மா?
எல்லாருக்கும் வாங்குற சம்பளத்தை விட டபுளா கொடுக்குறாரா சார். அதுவும் 2 வருஷம் 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்னா எந்த கொஸ்டின் கிடையாதான், உடனே ஜாப் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு போல.
சரிம்மா, சரி, வாழ்த்துக்கள். நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு, நீயும் போய் சேர்ந்துக்கோ.
என்ன சார், நீங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நீங்க என்னையே போக சொல்றீங்க?
இல்லம்மா, இப்ப நீ வாங்குற சம்பளத்தை விட உனக்கு டபுளா கொடுக்கறேங்கிறாங்க. பின்ன நான் ஏன் உன்னை தடுக்கணும்? நீ வர ரொம்ப பிராக்டிக்கலான பொண்ணு, கண்டிப்பா அதான் செய்யணும்னு முடிவெடுத்திருப்ப. அதான் வாழ்த்துக்கள் சொன்னேன்.
இல்ல சார், நான் இந்த கம்பெனி விட்டு போக போறதில்ல. நான் வந்து 6 மாசம் தான் ஆகுது. அதுக்குள்ள என்னோட திறமையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ப்ரமோஷன் கொடுத்து சம்பளத்தை ஏத்தி கொடுத்து தங்கறதுக்கு வீடும் கொடுத்துருக்கீங்க. எனக்கு நல்ல ஒரு மென்டார் சார் நீங்க. உங்களை விட்டு நான் எதுக்கு போகணும்?
இப்ப அவங்க கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்கும் ஒரு போட்டி மாதிரி போயிட்டு இருக்குமா. ஒரு என்ன சொல்றது, இத சொல்லாமான்னு தெரியல, கொஞ்சம் சீக்கிரட்டான டாஸ்க்குமா. இந்த அசைன்மெண்ட் மட்டும் கிடைச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், 2-3 வருஷத்துக்கு நம்ம கம்பெனிக்கு ஒரே பண மழை தான். அதனாலதான் ஆப்போசிட் கம்பெனில இருக்கிறவங்க நம்ம கம்பெனில இருக்கிற திறமையான எம்ப்ளாயிஸ் எல்லாம் விலைக்கு வாங்க பாக்குறாங்க. என் பையன் இத பத்தி தான் நேத்து சொன்னாம்மா. நானும் உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன்.
சொல்லுங்க சார்.
இதுக்கான கொட்டேஷன் டீடைல்ஸ் எல்லாம் ஃபைல்ல போட்டு உன் மெயில் ஐடிக்கு அனுப்பியிருக்கேன். இனி கவனமா பார்த்து அதை சால்வ் பண்ணி கொடுக்கணுமா?
சார், அப்ப என்ன நீங்க நம்புறீங்களா?
நம்புறதுனால தானே கொடுத்துருக்கிறேன்.
ஓகே சார், நான் உடனே முடிச்சிட்டு கொடுக்குறேன்.
என் பையன் ரொம்ப புத்திசாலிமா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அவனாலே முடியாதுன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனாலும் ட்ரை பண்ணு சரியா? மக்களே, படித்த மகள்ங்கிற இந்த ஒரு கதையோட அடுத்த எபிசோட் உங்களுக்கு புதன்கிழமை காலையில 10 மணிக்கு வரும். இந்த ஒரு கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. கதை எப்படி இருக்குன்னு தாராளமா 2 வரியில கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க தமிழ் பொக்கிஷம் கார்ட்டூன்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிட்டு இல்ல ஹைப்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் டச் பண்ணி ஹைப் பண்ணீங்கன்னா எங்களை மாதிரியான சின்ன சேனலுக்கு அது ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். சரி, அடுத்த வீடியோல பாப்போம்.